வெளியே போன அப்புறம் டைம் ஸ்டார்ட் தானே. டாடா வெளியே போட்டு போனே, டாடா வெளியே போட்டோம்.
வெளியே எடுத்துருங்க தயவு செய்து. தற்சமயம் களம்
அண்ணே வெயிட் பண்ணுங்க வீரர்கள். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி காஞ்சிநாதன் துணையோடு காஞ்சிவனம் சுவாமி கோவில் காலை.
அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சோழம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
நாட்டரசங்குடி காளையை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார்.
அட மோகன்ராஜ் அவருடைய துருவன் காளை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்க சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி காஞ்சிநாதன் சார்பாக காஞ்சிவனம் சுவாமி கோவில் காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை அன்று முதல் இன்று வரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் இன்று வரை வடமாட்டில் தனி புகழ் பெற்ற சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி உட்காரக்கூடாது அப்படி.
இப்போ இண்டிவிஜுவல் உட்கார போய் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, போய் காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க,
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி தம்பி சப்ஜெக்ட் கையை சொல்லிட்டு இறங்கணும்.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. அண்ணா மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. ஒரு ஆள் சப்ஜெக்ட் கையை தூக்கிட்டு இறங்கி. ஓகே ஓகே அப்ப காயப்பட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. ரோட்ல இருக்கிற வண்டியை போல எடுத்துருங்க. ஆம்புலன்ஸ் போற மாதிரியா இருந்தா
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள்.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, ஆள்ல ஒரு ஆளு. சீட்டி அடிகள், கை தட்டுகள். மாட்டை விட்டுருங்க. அப்ப மாட்டை விட்டு கவனமா இறங்குங்க. விரைந்து வாங்க.